Welcome to sappadum maruthuvamum channel. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கும்பகோணத்துக்கே ஸ்பெஷலான வந்து கும்பகோணம் கடப்பா தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து கும்பகோணம் கடையில் பூரி, தோசை, இட்லின்னு சூப்பராக அட்டகாசமாக கொடுப்பாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கு, 1 கப் பாசிப்பருப்பு நல்லா வந்து கழுவிட்டு ஒரு 4 விசில் வந்து போட போகிறோம் குக்கரில். அது தனியாக இருக்கட்டும். அடுத்து நம்மளுக்கு என்ன தேவைப்படுன்னு பார்த்திங்கன்னா 3 தக்காளி, 4 பச்சை மிளகாய், 4 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து டக்குன்னு வதங்காத அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து தக்காளியில் அந்த மேலே உள்ள இந்த கணம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இது ஒரு 6, 6, 7, 8 துண்டுகளாக வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் கழுவிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து கடலை பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். அடுத்து ஒரு கடாய் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பு அரை ஸ்பூன், பட்டை ஒரு 4 பட்டை வந்து நல்லா வந்து நசுக்கி போட்டிருக்கேன். அந்த நம்ம கொஞ்சம் இடித்து போட்டால் தான் அந்த வாசம் வரும். அந்த பட்டையெல்லாம் நல்லா இடித்து கண்டிப்பாக சேர்த்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அதை நம்ம தேங்காயில் வச்சு அரைக்கணும், அதனால் எடுத்து வச்சுட்டேன். அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்குறேன். பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க, ரொம்ப காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா ஒரு ரொம்ப வதங்காத இந்த பதத்துக்கு வந்து வதங்கினா போதும். அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வந்து வதங்கட்டும். எல்லாமே வந்து ரொம்ப வதங்கிடாமல் அந்த தண்ணி விட்டு வதங்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வதங்கிடாமல் ஓரளவு வதங்கினா போதுங்க. அந்த கடப்பாவில் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி, வெங்காயம், இந்த பச்சை மிளகாலாம் அந்த கலரோடு இருக்கும். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த கடப்பானாலே அந்த கலர்ஃபுல் அப்புறம் அந்த டேஸ்ட்டு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கும்பகோணம் போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து வதங்கட்டும் எல்லாம் வந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஜாரில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அடுத்து வந்து கொத்தமல்லி கொஞ்சோண்டு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன்.
இப்போ அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். அடுத்து நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த கடலை பருப்பு தண்ணியோடு அந்த கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிட்டுல அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து அதில் ஊற்றிட்டேன். பாருங்கள், நம்ம ஊற்றுனதுக்கு நம்ம சிம்மில் வச்சு நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். இல்லை கடலை பருப்பு நான் சேர்த்துக்கிறனால நல்லா கொல கொலப்பு தன்மையாக வந்து கட்டி பிடிச்சிரும். அதனால் நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றிட்டேன். இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்கணும். நல்லா வந்து இந்த ஸ்மெல்லோட சூப்பராக வந்து அந்த கொதி வரும். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்க நல்லா தோலை உரிச்சிட்டு நல்லா வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாங்க. நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நல்லா வந்து உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வேக வச்சுருக்கிற பாசி பருப்பை வந்து அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறம் தாங்க நம்மளுக்கு ஹைலைட்டு. அப்படி ஒரு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டோட ஒரு டிஃப்ரெண்ட்டான மணத்தோடு வந்து நம்மளுக்கு வந்து இந்த கடப்பா இருக்கும். கும்பகோணம் கடப்பானே அந்த காலத்துலேருந்தே வந்து சூப்பராக வந்து பேர் வாங்கினது. ரொம்ப ஹெல்த்தியோட எல்லாமே நம்ம ஹெல்த்தியாக சேர்த்துருக்கோம் பாருங்கள். அதனால் ரொம்ப ஹெல்த்தி. நம்ம டயர்ட்னஸ்ஸாக இருந்தால் அதை நீங்கள் உடனே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். உங்கள் உடம்பு சீக்கிரமாக வந்து ஒரு எனர்ஜி லெவல் அடையும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நம்ம கடப்பா ரெடி ஆகிடுச்சு. நிறைய பேர் விருந்தாடிலாம் வந்திருக்காங்க, நிறைய சாம்பார்லாம் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சால்ட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு சால்ட்டு வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எனக்கு சால்ட்டு கொஞ்சம் குறைஞ்சது, அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம கும்பகோணம் கடப்பா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு தோசை நல்லா முருவலாக ஊற்றிட்டு அதுக்கு வந்து நம்ம கடப்பா வச்சு சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து ஒரு தோசைக்கு நல்லா 2-3 கப்பு வந்து கடப்பா சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து சூப்பரான கலரில் நம்மளுக்கு கும்பகோணம் கடப்பா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இட்லியில் வச்சு நம்ம சாப்பிட்லாம்.
இப்போ நம்ம இட்லிக்கு வச்சு பார்க்கலாம். இட்லியும் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான காம்பினேஷனாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷனில் வந்து நம்மளுக்கு கடப்பா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.